இந்த செய்தி ராவணனோட காதுக்கு போகுது. ராவணன் இந்த கோவிலுக்கு வராரு. வந்து இந்த கோவிலோட மூலவர்கிட்ட, என் பையன் பண்ணது பெரிய தப்பு தான், அவனை நீங்கள் மன்னிச்சு பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. இந்த கோவிலோட மூலவர் அவன் தப்பை மன்னிச்சு அவனை நல்லபடியாக்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் தேவராஜாவான இந்திரன் ரொம்பவே ஆணவத்தோட கைலாயத்தை நோக்கி போயிட்டு இருக்கான். அதை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் இவனுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக மாறு வேடத்தில், அதாவது ஒரு பூதகணமாக அவதாரம் எடுத்து அந்த இந்திரன் முன்னாடி வந்து நிற்கிறாரு. வந்திருக்கிறது சிவபெருமான் தான் அப்படின்னு தெரியாத இந்திரன் அவர் மேலே வஜ்ராயுதத்தை தூக்கி எறிகிறான். அந்த வஜ்ராயுதம் சிவபெருமானை எதுவுமே பண்ணலை. அதுக்கப்புறம் தான் இந்திரனுக்கு புரியுது வந்திருக்கிறது சிவபெருமான் தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்திரன் என்ன பண்ணுறான்னா, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான் சிவபெருமானே, நீங்கள் இந்த குற்றத்தை பொறுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறான். அவனை மன்னிச்சு சிவபெருமானும் அவனை விட்டுறாரு. இப்போது ஹனுமனோட தோஷம் நீங்கின கதையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மிச்ச கதையை அடுத்தடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, வேணுன்றவங்க போய் பார்த்துக்கோங்க.